Manitha Vidiyal T V நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பதிவில் பார்க்க போகிறது திருச்சி மாவட்ட நிர்வாகம் எப்படி இயங்குகிறது. இன்றைக்கி மாவட்ட ஆட்சித்தலைவர் அனைத்து துறை அதிகாரிகளையும் கடுமையாக எச்சரிக்கிறார். மக்கள் பணியை முக்கியத்துவத்தையும் மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்துக்கொள்ளும் நுகர்வோர் அமைப்புகளையும் அலட்சியப்படுத்தாமல் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதற்கான முக்கியத்துவம் தர வேண்டும் என்பது அவருடைய முக்கிய குறிக்கோளாக அமைகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது குட்கா, கஞ்சா, அபின் இப்படி போதை வஸ்துக்கள் தான். அது மிக பரவலாக எல்லா மாவட்டத்திலையும் பெரிய லெவலில் இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதை முக்கியத்துவம் கொடுத்து அதை எப்படியாவது கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தில் தமிழ்நாடு அரசும் அதிகாரிகளும் மிக தீவிரமாக பயன் பணி செஞ்சுட்டு வராங்க. இதில் திருச்சி மாவட்டத்தில் எந்த அளவுக்கு பணி செஞ்சுருக்காங்க? ஏன்னா போலீஸ் துறை இருக்குது, ஃபுட் சேஃப்டி துறை இருக்குது, சிஐடி இருக்குது, இப்படி பல துறைகள் இருந்தாலும் திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் அவங்க பறிமுதல் செய்யவோ வழக்குகள் போடவோ எதுவுமே இல்லை. ஆனால் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு, நிறைய நடந்துகிட்ருக்கு. இது சம்மந்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒவ்வொரு முறையும் மீட்டிங் போடும்போது ஃபுட் சேஃப்டியாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், நாங்களும் வேலை செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் ஃபார்மாலிட்டிக்கு நாங்கள் இவ்வளோ பிடிச்சோம், இவ்வளோ கேஸ் போட்டோம், ஃபார்மாலிட்டிக்கு ரெக்கார்டு சப்மிட் பண்ணிகிட்டு இருக்காங்க தவிர ஒரு தீவிரமாக எந்த வேலையும் மனப்பூர்வமாக செய்யலை. அதுக்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் சாட்டை எடுத்து சுழிச்சிருக்காரு. இதுக்கான கூட்டத்தில் எல்லா அதிகாரிகளையும் கடுமையாக எச்சரிச்சிருக்கார். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, பேருக்கு ஒரு லிஸ்ட் எடுத்து காட்டிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய லெவலில் ஃபைட் பண்ணிகிட்ருக்காரு. அது உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம். எல்லா இடத்துலையும் கஞ்சா போன்ற பல தொழில்கள் போயிட்டுருக்கிறதுனால நடவடிக்கை சிறப்பாக எடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் எந்த அளவுக்கு தீவிரம் காட்டுறாரோ அந்த அளவுக்கு அதிகாரிகளும் ஒத்துழைப்பு தரணும். அதற்காக சமூக அமைப்புகள் தயாராக இருக்கிறோம், சமூக அமைப்புகளை பயன்படுத்துகிறோம், அவர்களுக்கும் முக்கியத்துவம் தரணும். சமூக ஆர்வலர்கள் நிறைய பேர் இன்ஃபார்ம் பண்ணால் இமீடியட்டாக அவங்களுக்கு பிரச்சனை ஆகி போய் கேஸ் போட்டு நம்ம யாரை நம்புகிறோமோ அவங்களே நமக்கு எதிராக பணி செய்கிறாங்க. காரணம் என்னென்னா பணம். எல்லா தொழில் பண்ணுறவங்களும் நம்பர் டூ தொழில் பண்ணுறவங்க பூரா யார் யாரால பிரச்சனை வருமோ அவங்களுக்கெல்லாம் தேவையான பணமும் மற்ற விஷயங்களும் அவங்க சப்ளை பண்ணிட்டு இருக்கிறதுனால அதிகாரிகள் மனசாட்சி இல்லாமல் அதுக்கு துணை போயிட்டுருக்காங்க. இதனால் சிறப்பாக பணி செய்கிற பல அதிகாரிகளுக்கும் ஒரு அவமானமாக இருக்குது. மக்கள் பணிங்கிறது மகேசன் பணி மாதிரி. அதுக்கு சம்பளம் இல்லாமல் உதவி பண்ணுற சமூக ஆர்வலர்களையும் உனக்கு என்ன வேலை இதில் அப்படின்ட்டு அவங்க மேலே பொய் கேஸ் போட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய பண்ணிட்டு இருக்கிறதுனால எல்லாம் பயப்படுறாங்க. இதில் பாராட்டப்பட வேண்டிய விஷயம், சமூக ஆர்வலருக்கும் மக்களுக்கும் திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் உறுதுணையாக இருக்கார். இந்த மாதிரி புகார் வந்தால் அதிகாரிகளும் சரி, காவல் அதிகாரிகள் எந்த பிரிவில் இருந்தாலும் எச்சரிக்கிறாரு. மிக சிறப்பாக பணி செஞ்சிட்ருக்காரு. அவர்களை சமூக ஆர்வலர் சார்பாகவும் தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாகவும் மனித உரிமைகள் சார்பாகவும் பாராட்டி அவருக்கான உறுதுணையாக திருச்சி மக்கள் இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்குமே திடீர்னு ஏப்ரல்ல ஏன் இன்க்ரீஸ் ஆச்சு? January common eight hundred to one, February common eight hundred to one. ஏப்ரல்ல திடீர்னு எல்லாருக்குமே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. எப்படி? ஆயிரத்தி எட்டு ஸ்டோரி சொல்வீங்க. இன்ஃபார்மர் வந்தாங்க, இது கொடுத்தாங்க, அதை கொடுத்தாங்க, பேப்பர்ல படிச்சு வச்சிருந்தாங்க. அடுத்தது யார்?
Ponraj.
Sir, ஜனவரியில் eight hundred six forty grams, February three three hundred three kilo two fifty grams, March twelve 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 K G sir, April eight fifty grams. இப்போ ஒன்று தான் சார் பிரச்சனை.
அடுத்தது
Almost down sir. November மாதம் ஒன் பாயிண்ட் ஒன் சார். பிப்ரவரி மாதம் எண்ணூறு கிராம். போன மாதம் வந்து ஒன் பாயிண்ட் டூ சார். இந்த மாதம் வந்து twenty six point
twenty six
twenty six K G sir.
K G.
யூனிஃபார்மாக எல்லாருக்கும் ஏப்ரல்ல இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, புழக்கம் அதிகமாயிருச்சு. ஜனவரி பிப்ரவரியில புழக்கம் இல்லை, ஏப்ரல் மாதம் திருச்சியில புழக்கம் அதிகமாயிருச்சு. அடுத்தது
January January one point two sir, February one point eight, March
அடுத்தது வேற யாரு?
New தனியாக ஃபீல்டு.
நியூ எஃப்எஸ்ஓனா வாட்ஸ் the problem? Raid போறதுக்கு என்ன புதுசு? ஜாயின் பண்ணி எவ்வளவு நாள் ஆச்சு? அப்புறம் என்ன புதுசு? Then what is your work? If you are not going to for a raid or inspection, what is your work then? நாலு மாசம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த புதுசெல்லாம் வந்து தூக்கி ஓர கட்டுங்க. திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல புதுசெல்லாம் கிடையாது. போட்ட next day you should go to the field and work. எத்தனை இன்ஸ்பெக்ஷன் பார்த்துருக்கீங்க?
Around twenty. Then அப்புறம் என்ன ஆஃபீஸில் சும்மாவே உட்காந்துருக்கீங்களா? ஆஃபீஸில் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா? What is your roles and responsibilities? What you are suppose to do? நாலு மாதம் ஆச்சுலம்மா, உங்களோட வேலை என்னென்ன பண்ணணும் நீங்க per month?
Sir, some inspections.
How many inspection is your target? No target given.
Yes, sir, I was under training, sir.
Sorry,
I was under training, sir.
Induction training sir, induction training போயிருக்காங்க சார். மற்றவங்களாம் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க சார். அவங்க மட்டும்
யார் ஃபினிஷ் பண்ணல? ட்ரைனிங் முடிச்சது யாரு?
நான்
You finished your training? How many shops inspected last month? எவ்வளோ சீஷர்?
சீனியர் எஃப்எஸ்ஓ ஜூனியர் எஃப்எஸ்ஓ போட்டு ட்ரைனிங் போகிறாங்க சார்.
ஏங்க மொத்த டிபார்ட்மெண்ட்டே இந்த மாதிரி இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது.
இன்ஸ்பெக்டர்
நாலு மாசமா ட்ரைனிங் முடிச்சவங்கள ஃபீல்டுக்கே அனுப்பாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அப்புறம் ஏன் சீஷர் அவங்களுக்கு சொல்ல தெரியல? How many shops you inspected last month? Tell me.
அம்மா, உங்கள் ஏரியாவில் சீனியர் எஃப்எஸோட போகிறீங்க. உங்கள் ஏரியாவில் எவ்வளோ இது வரைக்கும் சீஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லுங்கள்.
இதுல என்ன சீனியர் எஃப்எஸ்ஓ கூட போறதுக்கு என்ன இருக்கு? I don't understand what nonsense you guys are doing. இது என்ன போய் ராக்கெட் டெக்னாலஜியை கத்துக்க போறீங்களா? போய் ஷாப்பை பார்க்க போறீங்க, நார்கோட்டிக்ஸ் தான் சீஸை போட்டு ஃபார்மை ஃபில் பண்ணி இதை நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும். என்ன இதுல பெரிய இருக்கு? எதுக்கு சீனியர் எஃப்எஸ்ஓ? அது என்ன சீனியர் எஃப்எஸ்ஓ ஜூனியர் எஃப்எஸ்ஓ என்ன இருக்கு அதுல? இது வரைக்கும் நீங்க தனியா இன்ஸ்பெக்ஷன் போனதே இல்லையா லாஸ்ட் ஃபோர் மந்த்ஸ்ல? அப்ப எவ்வளவு சீஸ் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க? அடிஷனல் டீம் போட்டதே அதுக்கு தானே. வேக்கண்ட் வேக்கண்ட் சொன்னீங்க. அப்புறம் வேகன்சி ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க attach to senior F S O senior எஃப்எஸ்ஓன்னு சொல்றீங்க. அப்புறம் எப்பதான் வேலை நடக்கும்? முதல்ல வேக்கண்ட் வேக்கண்ட் நீங்க, அப்புறம் ஆள் போட்டாச்சு. ஆள் போட்டா attach to senior F S O senior எஃப்எஸ்ஓன்னா அப்புறம் எப்பதான் வேலை நடக்கும்?
சார், டூ டேஸ் முன்னாடி போகிறாங்க சார். எல்லாமே கெசட் சார். அதனால் டுவெண்ட்டி பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இது வரைக்கும் தனியா இன்ஸ்பெக்ஷன் போனது இல்லையா?
போயிருக்கோம்
மா உங்களை தான் கேட்குறோம், எத்தனை ஷாப் தனியா இன்ஸ்பெக்ட் பண்ணிருக்கீங்க? There is no gender difference. You are an officer. You can't hide behind your gender. You are an officer, you should work like. இந்த மீட்டிங் ஏன் வரணும் அவங்க? நம்ம ஏதாவது அவங்களுக்கு சேலரி கொடுக்குறோமா என்ன? ஒன்றும் கிடையாது. எயிட்டி ஃபைவ் இயர்ஸ்ல she is working.
நீங்க இன்னும் சீனியர் எஃப்எஸ்ஓ கூட அட்டாச் பண்ணி அட்டாச் பண்ணி இன்னும் ட்ரைனிங் மைண்ட் செட்லயே இருக்கீங்களா? உங்களுக்குன்னு டார்கெட் ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கா? இன்ஸ்பெக்ஷன் டார்கெட் கிடையாது, சீஷர் டார்கெட் கிடையாது. சரி, ஒரு கடைக்கு இன்ஸ்பெக்ஷன் போனீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்க சொல்லுங்க. Tell me, what's your name?
Asha
சொல்லுங்க.
Banned tobacco ப்ராடக்ட்ஸ்க்கு நாங்கள் தனியாக இண்டிவிஜுவலாக.
ஆ, இங்க பாருங்க, ட்ரைனிங்ல பேசுற மாதிரி பேசக்கூடாது. Step number one, when you enter into the shop premises, what first thing what you are supposed to do?
So in aspect of uh, banned tobacco products or uh, in aspect of food safety, sir? In aspect of food,
I'm asking with respect to banned tobacco products and food safety. ரெண்டுமே தான் சொல்றேன்.
okay, sir. In aspect of uh, banned tobacco products, we'll go and search for uh, uh, banned tobacco products if that is available in the premise or not.
சரி, இருந்துச்சு என்ன பண்ணுவீங்க?
Yeah, if there is available, we will seize the quantity and we'll uh, uh, for, uh, fill the seizure uh, memo format. Uh, what are the products we have seized and uh, what are the quantities, and uh, uh, then we'll uh, issue a compounding offense uh, notice to him uh, based on the
Then next, how do you know whether it's a compounding or not?
that will verify with the um, our designated officer's office uh, data whether he is a first offender or a repeated offender. We'll uh, check with the data entry operator in our office.
To whom you will check?
Data entry operator uh, in our designated offices.
Over phone.
Yes, sir.
Over phone. How you will check?
No, sir, we have the line list of the data, sir.
Do you have the line list with you? That means last ten years, what are all the offenses happen in the district, you'll have the list with you always when you go for an inspection, right?
Not, not with us, sir.
Then how you will check?
Uh, we'll uh, check.
Have you checked?
So we have not individually gone for uh, inspection uh, for tobacco products until now, sir.
That is the problem. ஒரு S O P இருக்குன்னா S O P படிச்சுட்டு வர்றது பிரச்சனை கிடையாது. Practically, you, if you are checking with your official sitting in the collectorate or in the designated officer's office, then you should know how you will check. முதல்ல அவங்க கிட்ட டேட்டா இருக்குமா? ஸோ சப்போஸ் உங்களுக்கு கால் வருது, செல்வம் கடை, செல்வம் பாத்திர கடைன்னு வச்சுக்கோங்க. அது டீட்டெயில்ஸ் எப்படி எடுப்பீங்க?
Sir, line list sir.
How many years data?
Sir, இப்போ நம்ம டூ தௌசண்ட் லெவன்லேருந்து தான் அதோட பேண்ட் வந்து வரைக்கும்
Two thousand லெவன்ல இருந்து டேட்டா வச்சிருக்கீங்க.
எல்லா டேட்டாவுமே சிவில் கேஸு, கிரிமினல் கேஸு, இப்போ Two thousand செவன்டீனுக்கு அப்புறம் joint data entry data entry வந்து வேறு லீவ் சார்.
Who is a data entry operator? எவ்வளோ நேரம் ஆகும் அவருக்கு சர்ச் பண்ணி சொல்றதுக்கு?
அவர் போன Ponraj F S O something
Who is Ponraj F S O?
Sir, myself, sir. Sir, actually there is a line list in which we have searched by name wise, sir.
Is there app or Excel?
No, sir, Excel.
How many offenses happened in the last twelve years since two thousand eleven?
Sir, sorry to say, exactly I don't know the number.
Roughly ten lakhs, five lakhs.
Lakhs கணக்கில் இருக்காது sir.
Hmm.
Thousands.
Last twelve years since two thousand eleven, it's only thousand.
Yes.
Only thousand.
Not sir, only thousand, not uh, இல்லை sir, nearly four thousand uh, offenders.
ஏன் லாஸ்ட் பன்னெண்டு வருஷத்துல கேட்குறேங்க. ஒரு மாசத்துக்கு எவ்வளோ அஃபென்சஸ் புக் பண்றீங்க?
மாசத்துக்கு nearly thirty five to forty sir.
All put together, all F S Os put together.
Yes. Yes.
See, this is not the way to run the department. I'm sorry. This is not the way to work. அப்போ எந்த ரெவ்யூமே நடக்கல. Only review happening with the district collector. நீங்க இதுக்கு முன்னாடி என்ன ரெவ்யூ பண்ணீங்க, என்ன இம்ப்ரூவ் பண்ணிருக்கீங்க?
sir. Sir வந்து
Last month how many reviews conducted by you with all F S Os?
Sir, fifteen days once we are reviewing sir.
சரி, என்ன ரெவ்யூ பண்ணீங்க, என்ன இம்ப்ரூவ் ஆயிருக்கு?
Sir, ரிவ்யூவில் வந்து இப்போ நம்ம டார்கெட் வைஸ்
டார்கெட்டே இல்லைங்கிறாங்க, அப்புறம் target wise என்ன?
இல்லை sir, target target is there sir. State லெவல்லே target கொடுத்தாங்க சார். ஆமாங்க சார். ஈச் எஃப்எஸ்ஓ ஒரு ரெண்டு ஷாப் சீல் பண்ணணும்னு ஸ்டேட் வைஸில் டார்கெட் கொடுத்தாங்க சார். நம்ம டிஸ்ட்ரிக்டில் ஒரு எஃப்எஸ்ஓ மினிமம் நாலு போடணும்னு சொல்லி சீல் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம் சார்.
இந்த எஃப்எஸ்ஓஸ்ல யார் நாலு பண்ணல last month?
Last month last month எல்லாரும் கொஞ்சம் கம்மியாக பண்ணிட்டாங்க சார்.
அப்புறம் அப்ப ரிவ்யூ பண்ணி என்ன இருக்கு?
அதை தான் சார் திரும்பி பூஸ்டப் பண்ணி இந்த மந்த்து கூட கொண்டு வரதாக சொல்லியிருக்கோம் சார். எல்லாமே
இப்ப ரிவ்யூ பண்ணி என்னங்க இருக்கு? There is no point இல்ல. ரிவ்யூ பண்ணீங்கன்னா there should be an improvement. அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லைன்னா என்ன பண்றது?
சார், ஆக்சுவலாக நம்ம ஜாயிண்ட் டீம் போவோம் சார். ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் மேலே போவோம். நிறையா பிடிச்சிட்டு இருந்தோங்க சார். ஒரு த்ரீ மந்த்ஸாக இது கொஞ்சம் கேப் இருந்ததுனால கொஞ்சம் கம்மியாயிடுச்சுங்க சார்.
Joint team, food safety team, police, three types of inspection.
ஆக்சுவலாக
இதை கேட்டால் ஏன் ஃபுட் சேஃப்டி சீஸ் பண்ணலைன்னா ஃபுட் சேஃப்டி ஜீரோன்னு போடுறீங்க. முப்பத்தி அஞ்சு கிலோ எவ்ரி சிஎஸ்விசியில் திருச்சி வருதா இல்லையா? பை நேம் கேட்குறாங்களா இல்லையா திருச்சி? You know why Trichy is been reviewed every C S V C? ஏன்
இன்ஸ்பெக்ஷன் பர்பஸில் தான்.
இல்லை, ஏன் திருச்சி ரிவ்யூ பண்றாங்க? நீங்க நல்லா டாப்ல நம்ம சீஸ் பண்ணியிருந்தாலே திருச்சியை திரும்பவும் கொஸ்டின் பண்றாங்க. You know why? அது தெரியாத வரைக்கும் உங்களால இம்ப்ரூவ் ஆகவே முடியாது. Trichy is educational hub.
திரும்ப திரும்ப அவர் சொல்றது என்ன? நூத்தி நாற்பத்தி நாலு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு, எப்படி வந்து குறைவா வரும்? நீங்க பாட்டம்ல இருந்து நடுவுல இருக்கீங்க. Bottom districts are not reviewed. மிடில்ல இருக்க திருச்சிராப்பள்ளியை ரெவ்யூ பண்றாங்க. You know why? Compared to other districts, we have n number of educational institutions. அப்புறம் எப்படி கம்மியா இருக்கும்? We should only compare with Chennai, Kanchipuram, Tiruvallur. Nothing less than that. I want a joint team and food safety team seizure at the top this month. Clear? Can we give two hundred kilograms target or hundred kilograms you will do? Last uh, state ranking இருக்கா? Top district எவ்வளவு சீஸ் பண்ணிருக்காங்க? இருக்கா? கொண்டு வாங்க. இப்ப ஸ்டேட்டை வந்து டிஸ்ட்ரிக்டை ஸ்கோர் பண்றாங்க ரேங்க் வைஸ். எப்படி பண்றாங்கன்னு தெரியுமா? சிஎஸ்விசி நீங்க அட்டன் பண்ணீங்கல்ல, have you informed them? எப்படி பண்ணாங்க? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. டிஸ்ட்ரிக்டை சில பேராமீட்டர்ஸ் போட்டு ஸ்கோர் கொடுத்து ரேங்க் பண்றாங்க. உங்களுக்குன்ட்டு ஒரு டார்கெட் கொடுத்துருக்காங்க. எப்படி அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணாங்க for the district? Anybody from police side?
First அந்த மெடிக்கல் காலேஜ் இன்ஸ்டிடியூஷனை கலெக்ட் பண்ணுறாங்க சார். அதுக்கப்புறம் வந்து இன்ஜினியரிங் காலேஜை கலெக்ட் பண்ணுறாங்க சார். அதுக்கப்புறம் கீழே வந்து ப்ளஸ் டூ ஸ்கூல் லெவலில் இருக்கிற ஸ்கூலை வந்து அந்த இதில் ரேஷியோ எடுக்கிறாங்க சார். இந்த மூணு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனையும் கம்பேர் பண்ணிவிட்டு அதுக்கு
உங்க கற்பனை கதைகளை கேட்பதற்கு நாங்கள் இங்கு இல்லை. That is your understanding, but that is not the fact. That's not the fact. உங்களுக்கு அப்போ மெசேஜே வரலையா? உங்களுக்கு டார்கெட் என்ன?
லாஸ்ட்டு.
ரூரலோட டார்கெட் என்ன? What's your target for this month? See, Tiruchirappalli இந்த ரெட் ட்ரக்ஸ்ல, நார்கோட்டிக்ஸ்ல எவ்வளோ? நார்கோட்டிக்ஸ்ல because of police joint team is only five point zero two kilograms and food safety is thirty-five kilograms, whereas Tiruvallur is five thousand nine hundred sixteen kilograms, Tirunelveli five hundred twelve kilograms, Thoothukudi four hundred twenty-five kilograms, Every other district, Namakkal thousand seven hundred and five kgs, Salem three thousand forty kgs, Dindigul thousand five hundred and twenty five kgs, Erode two thousand five hundred and thirty seven kgs, Trichy முப்பத்தஞ்சு kilo. What is your justification?
Sir sir ஆக்சுவலாக த்ரீ இயர்ஸாக நான்
What is your justification for this?
Three months
What is your justification? Krishnagiri two thousand nine eighty five, Chengalpattu thousand two hundred and sixty nine, Thanjavur two thousand hundred and fifty, Dharmapuri two thousand three naught four. Show me one district which is less than you. How come? திண்டுக்கல்ல எட்நூத்தி எண்பத்தி ஏழு கிலோ வந்து ஃபுட் சேஃப்டியே பிடிச்சிருக்காங்க. எப்படி திண்டுக்கல்ல மட்டும் அதிகமா இருக்கு? ம்? இது இது தெரியுமா யாருக்காச்சும்? சிஎஸ் ரெவ்யூ பிபிடி பார்த்தீங்களா? How many of you have seen this? பார்க்கல. உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? தெரியாது. இந்த விசி நடந்து பதினஞ்சு நாள் ஆச்சு. இது அவங்களுக்கு காட்டவே இல்லைன்னா எப்படி தெரியும்? அதான் சிஎஸ்விசி முடிச்சுட்டு வெளியில வந்த உடனே தட்டிட்டு போயிட வேண்டியது. அதோட அடுத்த விசி வந்தா பார்த்துக்கலாம் அப்படின்னு.
ஒன்று thirty five கேஜினா பிடிச்சிருந்தா தான்.
See, your food safety target is hundred per person. Clear? புரியுதா? Hundred per person. It should not be below hundred, including trainee கீனிலாம் கிடையாது. Everyone should go to the field. Police, from police side, you have done three thousand two fifty-four.
Yes sir.
Coimbatore five thousand nine forty-eight. Improve ஆகணும் அது.
Yes sir.
Clear?
Clear.
So இந்த மாசம் டார்கெட்டை உட்காருங்க. First understand how the target is being given to the district. So last three years உடைய ஆவரேஜ் எடுத்து, சீஷருடைய ஆவரேஜ் எடுத்து அதை டுவெல்லால டிவைட் பண்ணி அதை வந்து பெர் மந்த் டார்கெட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து this is your target for Trichy target Minimum வந்து நம்ம one hundred and eighty. Quarterly target for us is seven hundred kgs for nar seven twenty for narcotics பொறுத்த வரைக்கும். And banned tobacco products thousand four hundred kgs. So இந்த மாதம் at least thousand four hundred kgs வந்து every person should seize at least hundred. Okay, and the joint team வந்து from today onwards you should give police side இருந்து at least வந்து joint team ten teams. நம்ம லாஸ்ட் டைம் டார்கெட் எவ்வளோ கொடுத்தோம் பர் மந்த் கொடுத்தோங்க. ஒரு டீம் வந்து பர் டே வந்து தேர்ட்டி ஷாப்ஸ் மினிமம் இன்ஸ்பெக்ட் பண்ணணும். ஸோ பர் டீம் உங்களுக்கு ten teams, so per day வந்து three hundred inspections. So into thirty, so nine thousand inspections has to be done by the joint team. Clear? That is the target. Okay, consumer சைட்ல இருந்து உங்களுக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் சொல்லுங்க.
கன்சியூமர் சைடில் வந்து நாங்கள் நிறைய இன்ஸ்பெக்ஷனுக்கு எங்களையும் ஜாயின் பண்ணி கூட்டு போக சொல்லி நீங்களும் நிறைய ட்ரிப் சொல்லிட்டீங்க சார். இது வரைக்கும் எந்த எந்த இன்ஸ்பெக்ஷனுமே எங்களுக்கு கிடையாது.
ம்
ஒன்லி மீட்டிங் மட்டும் கூப்பிட்றதோட சரி, வேறு எந்த இஷ்யூவும் கிடையாது இல்லை சார்.
கூட்டிட்டு போங்க. One or two inspections monthly, one or two inspections கூட்டிட்டு போங்க. They should also know இல்ல. சொல்லுங்க.
சார், இந்த நியாய விலைக் கடைகள்.
Any other?
Sir இந்த திருவிழா இப்போ ரெகுலராக நடந்துகிட்ருக்கு சார். திடீர் திடீர்னு ஆளுங்க ஏதோ கொண்டாடுறாங்க, ஃபுட்டு போடுறாங்க, நிறைய இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு.
இல்லை, அந்த மாதிரி போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சமயபுரம்.
அது அது அந்த பெரிய கடை வீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு பார்க்கும்போது திடீர் திடீர்னு ஏதோ எடுத்துகிட்டு வராங்க. அவங்க உண்மையிலே அன்ன அன்னதானம் மாதிரி கொண்டாடுறாங்களா இல்லை மிச்சமானதை கொண்டாடுறாங்களான்னு தெரியல. கொண்டு வந்து அவங்க ஆட்டோ வைக்கிறாங்க, வச்சு விறுவிறுன்னு போட்டு போயிட்டுருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஆமாம், இது இந்த ஹக்கீம்ஸ் பிரியாணி சார் பார்சல் போடுவாங்கன்னா எல்லாம் அந்த பழைய பிரியாணி சூடு வச்சு கொடுக்குறாங்களாங்கிற ஒரு டவுட்டு சார். நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் நிறைய ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன் நான்.
ஹக்கீமா?
ஹக்கீம்.
எந்த எந்த பிரான்ச்?
நம்ம வயலூர் ரோடு இங்கே இருக்கிற குமரன் நகரில் இருக்குது.
செக் செக் பண்ணிடுங்க, செக் பண்ணிடுங்க.
அது கொஞ்சம் சார். அது அதே மாதிரி இந்த தண்ணியெல்லாம் நிறையா சப்ளை பண்ணாங்க சார் இந்த திருவிழாவில். அந்த பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் தண்ணி கொண்டு வர்றது வேறு, சும்மா குடம் குடமாக கொண்டு வந்து வச்சு அதை ஊற்றி அதில் கலர் ஊற்றி கொடு கொடுத்துட்ருக்காங்க. அது என்ன தண்ணி, நல்ல தண்ணியா இல்லை கிணத்து தண்ணியாங்கிறதும் தெரியல, சுகாதாரமாக இருக்கா அப்படின்னு.
பந்தல்ல நீர் பந்தல,
நீர்ப்பந்தல் அப்படிங்கிற பேரில் ஃபுல்லாக வரிசையாக நிறைய இடத்துல வச்சுருக்காங்க. பட் அவங்க எந்த மாதிரி வாட்ரு யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. திடீர்னு குடம் குடமாக கொண்டு வந்து ஊற்றுறாங்க, ஊற்றி தயிர் ஊற்றி கலக்கி கொடுக்குறாங்க. இல்லை அந்த இதை ஊற்றி
அது ஒரு சாம்பிள் எடுத்து செக் பண்ணிடுங்க சார். ம்
அது அந்த ஜிஹெச் அந்த லைன்லாம் நிறையா இருக்குது சார். அது அதே மாதிரி ஜிஹெச்சில் ச ஃபுட்டு போடுற போது அந்த மாதிரி அங்கே நிறையா அந்த மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்குது சார்.
ஓகே,
அது அதையும் கொஞ்சம் Okay, thank you sir.
ம் செக் செக் பண்ண சொல்லு. Okay, so this is what, so you know your target next மந்த்ல இருந்து. So per person target will be reviewed in fifteen days. ஸ்டேட்ல Trichy district should be at the top. Individual target I triple சில இருந்து லாஸ்ட் மந்த் ரெவ்யூ மீட்டிங்ல ஸ்டேட் ரேங்கிங்ல இருந்து டாப் மோஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் எவ்வளோ டார்கெட் பண்ணியிருக்காங்களோ அது. Okay, thank you.
ஒன்றரை கிலோ சார். ப்ராக்டிக்கலாக வந்து இப்போ கடையில் பிடிக்கிறனால கடையில் வைக்க மாட்டேங்கிறாங்க சார். அவங்களுடைய மெத்தடே மாற்றிக்கிறாங்க சார். அதனால்
Shut up. Don't give stories. We are not here to listen your all bullshit stories. கடையில் வைக்க மாட்டாங்க, இதில் வைக்க மாட்டாங்க, அதில் வைக்க மாட்டாங்க.
தனிப்பட்ட முறையில்
புழக்கம் இருக்கா இல்லையா?
இருக்கு சார். பட் வந்து எங்களால் சோர்ஸ் வந்து
ஐடென்டிஃபை பண்ண முடியலன்னா better sit at home. Identify பண்ண முடியலல்ல, ஷாப்ல விற்கிறது இல்லை, ஷாப்ல விற்கிறது இல்லை.
கடையில் மட்டும் ஷாப்பில் வைக்கிறது இல்லை சார்.
அந்த ஒன்றரை கிலோ எப்படி பிடிச்சிங்க?
அது சில ஷாப் அதான் சார், ஷாப்பில் இருக்கிற பிடிச்சிருக்கேன் சார்.
ஒன்றரை கிலோவோட சோர்ஸ் எங்க?
சிலர் அது ஷாப் சொல்கிறது சார்.
ஒன்றரை கிலோவோட சோர்ஸ் யார்? அப்போ அது மட்டும் எப்படி பிடிச்சிங்க?
சார் இருக்கு அவைலபிளாக சோர்ஸ் வச்சு நாங்கள் பார்த்து பிடிச்சிடறோம் சார். நாங்களே ஆள்
அந்த ஷாப்ல எப்படி இருந்தது? ஷாப்ல இல்லைங்கிறீங்க, அந்த ஷாப்ல மட்டும் எப்படி இருந்தது? அப்ப அந்த ஷாப்ல இருக்குன்னா மற்ற ஷாப்லயும் இருக்குன்னு தானே அர்த்தம்.
மேக்ஸிமம் எப்படி போட்டு சோர்ஸ் வச்சு நாங்கள் பார்த்து பிடிச்சிடறோம் சார். இப்போ கூட ஒரு பதினாறு கிலோ கல்லுப்பட்டியில் பிடிச்சோம் சார். சோர்ஸ் பேஸ் பண்ணி பிடிச்சிடறோம் சார். பட்டு இந்த ஆட்டோவில் இதில்
Don't think you are smart.
இல்லை sir, natural
Don't think you are smart.
Sir. பேப்பரில் மடித்து தெருவில் இருக்கிற கல்லில் ஒவ்வொரு கல்லையும்
Shut up. வேலை செய்யறதுக்கு துப்பு கிடையாது, பேப்பர்ல மடிச்சு இங்க வைக்கிறாங்க அங்க வைக்கிறாங்க. அடுத்தது யாரு?
சார் ஜனவரி கிழமை ஐநூறு கிராம் சார்.
அதான் யாரும் அந்த ஒரு கிலோ எதுவும் ஜிகினா காட்டுற பிபிடி எல்லாம் தேவையில்லை. ஒன் பை ஒன் சொல்லுங்க.
This month twenty K G sir.
Last three months எவ்வளோ சார்? ஜனவரியில் எவ்வளோ, ஃபெப்ரவரியில் எவ்வளோ, மார்ச்ல எவ்வளோ? Tell me. உங்கள் பேர் என்ன?
Silver.
பேரை நோட் பண்ணுங்க. ம் ஜனவரியில் எவ்வளோ?
One and half.
Officer.